அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இந்த ஆள்வினை உடைமை என்கிற அதிகாரத்தில் விடாமல் முயற்சி செய்தல் என்கிற அதிகாரத்தினுடைய 613வது குறளாக திருவள்ளுவர் என்ன சொல்லுகின்றார் என்றால், தாளாண்மை என்னும் தகைமை கண் தங்கிற்றே வேளாண்மை என்னும் செருக்கு. தாளாண்மை என்றால் ஊக்கம், விடாது முயற்சி செய்தல். தாளாண்மை என்னும் விடாமல் முயற்சி செய்தல் என்கின்ற அந்த மனப்பான்மை தகமை கண், அந்த யாருக்கு இருக்கு அந்த அந்த தன்மையின் பக்கம் விடாமல் உழைப்பேன் என்கின்ற ஊக்க மனப்பான்மையின் பக்கம் தங்கிற்றே, தங்கிற்ற பொருந்தியது, இருந்தது, தங்கிற்று எது என்றால் வேளாண்மை. வேளாண்மை என்பது உதவி புரிதல் என்கின்ற பொருள் கூட சேரும். விவசாயம் என்கின்ற ஒரு பொருள் உண்டு. வேளாண்மை என்பது விவசாயம் பொருள் உண்டு. இன்னும் சொல்லப்போனால் விவசாயி என்பவர் மனிதன் உண்பதற்கான உணவை கொடுத்து உதவுகின்றார் என பொருள் கொள்ளலாம். எனவே வேளாண்மை என்பது உதவி புரிதல். வேளாண்மை என்னும் உதவி செய்வேன் என்கின்ற உதவி செய்தல் என்கின்ற செருக்கு. இங்கே செருக்கு என்பதை மனத்திடம் அல்லது மன உறுதி என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். செருக்கு என்றால் அகம்பாவம் என்ற சராசரி போக்கிலிருந்து நாம் விலகி பாரம்பரியமாக செருக்கு என்பதற்கு இன்னொரு மன உறுதி என்கின்ற ஒரு பொருளும் உண்டு, மனத்திடம் என்கிற பொருளும் உண்டு. அந்த மனத்திடம் இருக்கும். அப்போ யாருக்கு அந்த மனத்திடம் இருக்கும்? பிறருக்கு உதவ வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் யாருக்கு இருக்கும் என்று சொன்னால், விடாமல் முயற்சி செய்வேன் என்று எவனுக்கு அந்த ஊக்கம் தொடர்ந்திருக்கின்றதோ அவனால்தான் பிறருக்கும் உதவ முடியும் என்கின்ற என்பதை வள்ளுவர் சொல்கின்றார். இயல்புதானே. எவன் சுறுசுறுப்பாக இருக்கின்றானோ அவன் பக்கம்தான் செல்வம் இருக்கும். செருக்கு என்பதற்கு செல்வம் என்ற பொருள் கொள்ளலாம். எவன் சுறுசுறுப்பாக இருக்கிறான் அவனிடம் செல்வம் இருக்கும். செல்வம் சேர்ந்தால்தான் பிறரோடு பகிர்ந்து கொள்ள முடியும். அந்த செல்வம் என்பது பொருட்செல்வமாக இருக்கலாம், அருட்செல்வமாக இருக்கலாம், வேறு எவ்வகையாக இருக்கலாம். ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் யாரிடம் இருக்கும் என்று சொன்னால் சுறுசுறுப்பாக இருக்கிற ஆக்கப்பூர்வமான செல்வம் இருக்கும். திருமகள் எங்கே தங்குவாள் என்று சொன்னால் சுறுசுறுப்பு இருக்கிற இடத்துல திருமகள் தங்குவாள். இப்போ திருமகள் எங்கே இருக்கின்றாளோ, மகாலட்சுமி எங்கே இருக்கின்றாரோ அங்கேதான் மகிமை இருக்கின்றது, அங்கேதான் பெருமை இருக்கின்றது. அதை தான் பிறரோடு பகிர்ந்து கொள்ள முடியும். பெருமையை தான் பகிர முடியுமே தவிர சிறுமையை பகிர முடியாது. எனவே யார் சுறுசுறுப்பாக செயல்பட முடியும் என்று உறுதியாக இருக்கின்றானோ, செயல்படுகின்றானோ அவனால் தான் பிறருக்கும் உண்மையாகவே உதவ முடியும். இல்லை என்றால் வாய்ப்பந்தல் தான். என்கிட்ட மட்டும் பணம் இருந்தால் நான் அவனை இப்படி கஷ்டத்தை வச்சிருப்பேனா, எப்படி வச்சிருப்பேன் தெரியுமா, நான் வாய்ப்பந்தல் போடலாம். ஆனால் பசிக்கிறதை நம்ம சொல்லுகின்ற பொழுது அவனுக்கு 2 இட்லி கொடுக்க முடியாதவன் நாளை உனக்கு நான் விருந்து சோறு போடுவேன், கறி சோறு போடுவேன் என்று சொன்னால் எப்படி அது எள்ளி நகையாடப்படும்? அப்படித்தான் நடைமுறையாக அப்போது என்ன செய்ய முடியும் அதை செய்வதற்குரிய அந்த தன்மை இருக்க வேண்டும், மனப்பான்மை இருக்க வேண்டும், சக்தி இருக்க வேண்டும், திராணி இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் வெறுமனே வாய்ப்பந்தல் போடுவது என்பது தேர்தல் கொடுக்கின்ற வாக்குறுதி என்பதால் மக்கள் நினைத்து சிரித்து அகன்று செல்வார்கள். எனவே பிறருக்கு யாரால் உதவ முடியும் என்று சொன்னால், உதவக்கூடிய சக்தி யாருக்கு இருக்கும் என்று சொன்னால், எவன் விடாமுயற்சியை கைவிடாது சங்கடங்கள் வந்தால் கூட, சிக்கல்கள் வந்தால் கூட, சவால்கள் வந்தால் கூட மனச்சோர்வு அடையாமல் எப்படி செய்வேன் என்று திகைத்து நிற்காமல் தொடர் முயற்சியிலே செய்து வெற்றி பெறுகின்றானோ அந்த வெற்றியாளனுக்கு தான், விடாமுயற்சியாக இருக்கின்றவன் தான் பிறருக்கும் உதவக்கூடிய அவனிடம் பக்குவம் இருக்கிற தன்மை இருக்கும் என்று வள்ளுவர் சொல்கின்றார். அவ்வகையிலே நாம் நம்மோடு மட்டும் வாழாமல் நம்மை சுற்றி இருக்கின்றவர்களுக்கும் நாம் அனுசரித்து வாழ்ந்து வந்தால் வாழ்க்கை உயரும். ஏனென்றால் உலகம் நம்மோடு இருக்கும் என்பதால் விடாமுயற்சியை கைக்கொண்டு வாழ்க்கையில் வெற்றி பெறுவோம். தெய்வப்புலவர் திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.